வணக்கம், நான் உங்கள் திருத்தமிழ் முருகன். காண இருப்பது ராசி பலன்களை. நாம் முதலில் பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புது புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கு. இன்று உங்களுக்கு உதவிகள் தானாய் கிடைக்கும் நாள் இல்லை. நீங்க போராடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதனால் புதிய முயற்சிகள் எது இருந்தாலும் இன்று அதை நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய மேஷ ராசிக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் துளசி வைத்து விஷ்ணு பெருமானுக்கு பூஜை செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நாம பார்க்க இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பண வரவு கூடும் நாட்களாக இருக்கு. பண வரவு கூடும் நாளா இருக்குது, அதே சமயம் செலவுகளும் கூடும் நாளா இருக்கு. அப்ப வரவு எப்படியோ அப்படியே செலவும் இருக்கிற நாளா இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுங்க. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம் மற்றும் மீன ராசிக்காரர்கள். நீங்க உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் ரெண்டு மணியிலிருந்து மூன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு நன்மை தரும் தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: கற்பூர அர்ச்சனை செய்து மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றினால் உங்களுக்கு இன்று நன்மை உண்டாகும் நாளாய் இருக்கும். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று வேலை தொடர்பான பயணங்கள் சுபமாக முடியும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேச ராசியும் கன்னி ராசியும். உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் பார்த்த மாதிரியே உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள், அதாவது நீங்க உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உங்களுடைய நல்ல நேரம் காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் திட்டமிட நேரம் நல்லா இருக்கு. குடும்பத்தில் நல்ல செய்தி தேடி வரும். அப்ப திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும் நாளாய் இருக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களும் மேச ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி ரிஷப ராசிக்காரருக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையாய நமக.
இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பசும்பால் அபிஷேகம் செய்து நாயகி ஆலயம் சென்று வர நன்மை உண்டாகும். நாம் அடுத்ததா பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத பணிகளில் பணிச்சுமை அதிகரிக்கும் நாளாக இருக்கு. கொஞ்சம் மன நிம்மதி குறைவான நாள் தான். ஏன்னா வேலையில் அலைச்சல் இருக்கும், அதனால் மன நிம்மதி கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரியான சூழலில் தான் இருக்குது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை தெற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி கும்ப ராசிக்காரர்களுக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கார்த்தவீரிய அர்ஜுனன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கார்த்தவீரியாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் உடல் பலம் குன்றியவர்களுக்கு உதவி செய்ய நன்மைகள் உண்டாகும். சிம்ம ராசிக்கு அடுத்ததாக நாம் வணங்க வேண்டியது தெய்வம் ஒன்றை பார்க்கலாம். கார்த்தவீரிய அர்ஜுனன் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் பற்றி பார்க்கணும் அப்படின்னாக்கா அவர் உடலால் பலம் குன்றி பிறந்து பின் ஆயிரம் கை வேணும்னு வரம் வாங்கி பிறகு தன்னை போலே அனைவரும் உடல் பலத்தோடு இருக்கணும்ட்டு வணங்கிய தாத்ரேயரின் அம்சமாவார். சரி, அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று பண விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும்.
பயணங்களில் அனுகூலம் உண்டு. அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசியும் கடக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி மேச ராசிக்காரர்களுக்கு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பத் பதினொன்று முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஹயக்ரீவர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹயக்ரீவாய நமக. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கல்வி தொடர்பான பொருட்களை தானமாக கொடுக்க நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று புதிய உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள் செய்ய நல்ல நாளாக இருக்கும். அதன் மூலமா உங்களோட தொழிலை அபிவிருத்தி பண்ணிக்க முடியும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மீன ராசியும் தனுசு ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பராசக்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹைம் கிரீம் க்ளீம் காமாட்சி நமக. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பெண்களுக்கு சந்தனம் தானமாய் கொடுக்க நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நாம் பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களின் எதிரிகள் தோல்வி அடைவர். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபமும் தனுசுவும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி. இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.
இன்றைய பரிகாரம் பத்து முறை ஐயப்பன் சன்னதியில் பிரார்த்தனை செய்ய நன்மை உண்டாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமானவர்களாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் தாமதமாய் விட்ட செயல்கள் உங்களுக்கு பாதகமாய் அமைய வாய்ப்புகள் உள்ளது. ஆதலால் தாமதப்படுத்தாமல் பணியை முடிக்கவும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் சிவப்பு, திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனமும் துலாமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மம். இன்று உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் குரு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நமக. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மரக்கன்றுகள் தானமாய் தரலாம். அடுத்ததா நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று பணிகளில் நேர்மை தேவை. திட்டமிட்ட செயல்களை வெற்றிகரமாக முடிக்க நிதானம் அவசியம். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், திசை தென்மேற்கு. உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் மிதுன ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசி கடக ராசி. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் உக்ரம் நரசிம்மம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நரசிம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்க நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நாம பார்க்க இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பலம் தருவர். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை.
உங்களுக்கு இன்று உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களும் மேச ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி தனுசு ராசி. நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தைந்திலிருந்து இரண்டு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே. செய்ய வேண்டிய பரிகாரம் வேத முறைகள் பாராயணம் செய்யும் சூழலை வணங்கவும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று மனக்கலக்கம் உண்டாகும் நாள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. இன்றைய நாள் கொஞ்சம் தடுமாற்றத்தில் செயல்பட வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் மகரமும் ரிஷபமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ குருவே நமக. இன்றைய பரிகாரம் அன்னதானம் செய்யுங்கள், நன்மை உண்டாகும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திருத்தமிழ் முருகன். நன்றி, வணக்கம். அதேமாதிரி நம்மளோட சேனல்ஸை பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான தகவல்களை சரியாக கொடுக்கணும்னு சொல்லி தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளது வியூஸும் குறையுது, சப்ஸ்கிரிப்ஷனும் யாரும் பண்ணுறது இல்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு ராசி பலன் சொல்லணும்னா முதல் நாள் உட்காந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நான் ப்ரெடிக்ட் பண்ணி எல்லாத்தையும் கணிக்கணும். இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.